பல்லடம் அருகே சேமலை கவுண்டம்பாளையத்தில் தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த 2 முதியவர்கள் மற்றும் மகன் உட்பட 3 பேர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்த பல்லடம் காவல் துணை கண்காணிப்பாளர் தலைமையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள். குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமமலை கவுண்டம்பாளையம் என்ற கிராமத்தில் தெய்வ சிகாமணி அலமாத்தாள் ஆகிய தம்பதியினர் தங்களது தோட்டத்தில் உள்ள வீட்டில் வசித்துக் கொண்டு விவசாயம் செய்து வந்துள்ளனர். அவரது மகன் செந்தில்குமார் ஐடி நிறுவனத்தில் கோவையில் பணியாற்றி வரும் நிலையில் அவர் தனது மனைவி கவிதா மற்றும் தனது மகன் மற்றும் மகளுடன் கோவையில் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று இரவு மர்ம நபர்கள் தெய்வ சிகாமணி தோட்டத்துக்கு சாலைக்கு வந்ததாகவும் தெய்வ சிகாமணியை தோட்டத்தில் வைத்து வெட்டியதாகவும் அதை தடுக்க சென்ற அலமாத்தாள் மற்றும் அவரது மகன் செந்தில்குமார் ஆகியோர் கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். இன்று காலை தெய்வ சிகாமணியின் வீட்டிற்கு வந்த சவர தொழிலாளர் ஒருவர் 3 பேரும் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருப்பதை கண்டு அவினாசி பாளையம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவினாசிபாளையம் காவல்துறையினர் மற்றும் பல்லடம் காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையிலான காவல்துறையினர் தடயவியல் மற்றும் நிபுணர்கள் மோப்ப நாய்கள் உதவியுடன் கொலை நடந்த இடத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து, கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் யார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளார். மேலும் அந்த பகுதியில் கொலை செய்துவிட்டு எப்படி பார்த்தாலும் குறிப்பாக கொலையாளி வெளியே சென்றிருக்க முடியாது என்ற அடிப்படையில் தொடர்ந்து செக் போஸ்ட் அமைத்து ஒவ்வொரு செக் போஸ்டும் தீவிர கண்காணிப்பில், குறிப்பாக இந்த நடந்த சம்பவம் பல்லடமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பல்லடம், திருப்பூர், சேலம் மற்றும் கோவை, மேலும் வாளையார் வரை இந்த முகம் பார்க்கும்போது இந்த முகம் பார்க்கும்போது சேலத்தில் தொடர்ந்து முழுமையாக செக் போஸ்ட் அமைத்து வருவோரை தீவிர கண்காணிப்பு உட்படுத்தப்பட்ட பிறகு காவல்துறை அனுப்புவதாகவும், மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி கூட குறிப்பாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்து தெரிவித்தார். தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இது போன்ற கொலை சம்பவம் நடைபெற்றுவதாகவும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுகிற அந்த அடிப்படையில் கூட எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி தற்சமயம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இருந்த போதிலும் கூட இந்த சம்பவம் அந்த இடத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கொலைக்கான காரணம் என்ன, முன்விரோத விதம் இருக்கிறதா, என்ன காரணத்தை கொலை செய்த என்ற அடிப்படையில் காவல்துறையினர் தற்சமயம் விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.